இப்போது கொஞ்சம் ஓவராக சாப்பிட்டுட்டோம்னா அஜீரணமாயிடும் வயிறு நமக்கு. அஜீரணமாயிட்டு மந்தப்பட்டு வாமிட் வரும், வாய் கசந்து வாமிட் வராமல் இருக்கும். அந்த நேரத்துக்கு நம்ம இந்த நெல்லி வத்தல் இருக்கு இல்லைங்களா, பெரிய நெல்லிக்காய் இருக்குது பாருங்க, சின்னதில் பெரிய நெல்லிக்காய் இருக்கும். அந்த வத்தலை சூர்ணம் பண்ணி தேன் குழைச்சி நம்ம ரெண்டு வேளை சாப்பிட்டு வெந்நீர் குடித்தோம்னா அந்த வாமிட் சென்சேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். அந்த அஜீரண ப்ராப்ளமும் நமக்கு போயிடும். ப்ளஸ் அந்த நெல்லி வத்தலில் வந்து நமக்கு விட்டமின் சி நிறைய இருக்கிறதுனால உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி, சளி பிடிக்கிறது அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். அதே போல் இந்த நெல்லி வற்றல் வந்து ஒரு துவர்ப்பு தன்மை இருக்கும். இந்த துவர்ப்பு தன்மை இருக்கிறனால இது என்ன ஆகும், நம்ம தலைமுடிக்கு இளநரைக்கு அவ்வளோ யூஸ் ஆகும். இதை வந்து நம்ம வந்து சீயக்காவோட போட்டு அரைச்சி, சீயக்காய் செம்பருத்திப்பூ அதோட சேர்த்து அரைச்சோம்னாக்கா முடி வந்து இளநரை வராமல் இது நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். செயற்கையான நம்ம ஹேர் டை யூஸ் பண்ணுறதை விட நமக்கு வந்து இதை வந்து நெல்லிக்காவை வந்து சீக்காவோட சேர்த்து அரைச்சோம்னாக்கா சீக்கிரம் இளநரை வராமல் ஒரு நாற்பது வயசு வரைக்கும் நமக்கு தடுக்கலாம்.